வணக்கம் மக்களே.
வணக்கம்.
வந்துட்டேன் அம்மா. அடுத்த பார்ட்டுக்கு கதை வேணும்ல, ஸ்டோரி, அம்மாவுடைய ஸ்டோரி.
ம்.
அப்புறம் அப்பா வந்து வேலை கிடைச்சாச்சுன்னு சொன்னேன்ல, வேலை கிடச்சி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா ஃபஸ்ட்டு பிடிக்கல பிடிக்கலன்னாரு. அதுக்கப்புறமா சும்மா ஜாலியாக வேலைக்கு போக ஆரம்பிச்சா. வெறும் சைக்கிளில் ஃபஸ்ட்டு போனாங்க. அப்புறமா வந்து பைக் வாங்கியாச்சு. பைக்னா அப்போ வந்து என்ன டிவிஎஸ் தான் ஃபஸ்ட்டு, சிம்பிளாக வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்ட்டாரு. அப்போது டிவிஎஸ் வாங்கிட்டு அதில் போக ஆரம்பித்தாச்சு. அப்படியே வேலை நல்லா ஜாலியாக உள்ள அங்கேயும் வேலை ஜாலியாக பார்ப்பாரு. நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். நடுவில் நடுவில் ஒரு சின்ன சின்ன சண்டை வரும். நான் ஸ்கூலில் போய் கோவமாக இருப்பேன். அவர் அங்கே இருந்துக்கிட்டு அவர் கோவமாக அங்கே போயிருப்பார். ஆனாலும் இருக்காது மனசு. ஃபோன் போடுவார். ஆனால் ஸ்கூலில் ஃபோன் பேசக்கூடாதுல்ல, தெரியாமல் திருட்டுத்தனமாக எடுத்து நானும் பார்ப்பேன் ஃபோன் பண்ணியிருக்கிறாரான்னு. பார்த்துட்டு போன அப்புறம் பேசுவோம். அப்படி பேசிட்டு வந்துடுவோம் வீட்டுக்கு. அப்படி சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த வேலை இருக்கிறதுனால நானும் வேலை பார்க்கறதுனால ஜாலியாக இருக்கும் எல்லாமே. அப்படியே அது மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு ஒரு வருஷம் அப்படியே 2-3 வருஷம் ஓடிடுச்சு. 2-3 வருஷத்தை ஓட்டிடுறேன் நான் கதையில். இதே மாதிரி தான் லைஃப் இப்படியே தான் போவோம் வருவோம், சண்டை போடுவோம், எல்லாம் பண்ணுவோம். அப்புறம் பிள்ளைங்கள 2 போடுவார். அதுலேயும் 3 பிள்ளைங்களையும் 3 விதமாக பார்த்துக்கிடுவார். ஒருத்தரை மட்டும் ஜாலியாக கூப்பிட்டு போவார். இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு நிறையா விஷயம். அந்த சின்னவனை நல்லா அடிப்பார். எதனா ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட அடிப்பார். அவன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லையோ தேர்ட்லேயோ மார்க் வந்து 94 எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். அவனை சாப்பிட்டுட்டு இருக்கையிலே ஒரே அடி முதுகுல அப்படியே வாந்தி எடுத்துட்டான். அடிச்ச அடியில் சாப்பிட்டுட்டு இருக்கையிலேயே பண்ணவும் அந்த மாதிரிலாம் பார்ப்பாரு அவனை. அவன் நல்லா மார்க் எடுப்பான், நல்லா படிக்கிறவனையும் போடுவார். படிக்காததை பக்கத்தில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பார். அது ஒன்று இருக்குது. அந்த மாதிரிலாம் அந்த பிள்ளைங்களை அதெல்லாம் பண்ணி அப்புறம் இருந்தாலும் பார்த்துக்கிடுவார். எல்லாத்துக்கும் எல்லாம் ஈக்குவலாக வாங்கி கொடுக்குற பொருளெல்லாம் ஈக்குவலாக இருக்கும். எந்த இதாக இருந்தாலும் வாங்கி கொடுப்பாரு, நல்லா தான் வாங்கி கொடுப்பாரு. நல்லா பார்த்துக்கிட்டாரு. சூப்பராக இருந்தாருப்பா அந்த ஒரு 4 வருஷம். அந்த 4 வருடங்கள் 5 வருடங்கள்னு போனால் சொல்லலாம். அந்த 4 வருஷத்தில் நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு பொருள் வாங்கிடுவோம். இந்த என்னது ஜிபிஎஃப்னு ஒன்று வரும். பிஎஃப்லாம் அது அப்புறமா லாஸ்ட்டில் வர்றது தானே. ஜிபிஎஃப்னு ஒன்று போட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அதை அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிடுவாங்க. இப்போ சம்பளத்தில் சேலரியில் பிடிப்பாங்கல்ல, அதை எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு செயின், அப்புறம் நெக்லஸ்ஸு, அப்புறம் கம்மல், மாடல் மாடலாக கம்மல் நல்லா என்ன சொல்லுவாங்கன்னா, தோசைக்கல் மாட்டிட்டு வரியா காதில், பட்டையாக பட்டை பட்டையாக தான் வாங்கி கம்மல் கொடுப்பாரு. அதே மாதிரி ஸ்கூலை விட்டு வெளியே போகும்போது பூ இல்லாமல் வெளியே போகக்கூடாது, அவருக்கு பிடிக்காது. நீ இங்கேயே நில்லு, நான் போய் பூ வாங்கிட்டு வந்த பிறகு அப்புறம் வச்சுக்கிட்டு வா, அந்த மாதிரி சொல்கிற மனுஷன் அவர். நல்லா பார்த்தாரு, சூப்பராக பார்த்தாரு, ஒன்றும் குறைய வைக்கலாதா. அந்த வேலை இல்லாதப்ப கூட நல்லா தான் பார்ப்பாரு. அந்த குடிக்கிறதுனால தான் ஒரு வெறுப்பாயிரும். அதை குடிச்சிட்டு நல்லா நடந்துக்கிற மாட்டார்ல, கோவமாக எல்லாரையும் அடிக்கிறது, பிள்ளைங்களை அடிக்கிறது, நம்மளை அடிக்கிறது, அம்மா அப்பாவை திட்டுறது எல்லாமே செய்வார். அப்புறம் இந்த வேலை கிடைச்ச பிறகு தான் நல்ல பிள்ளையா ஒழுங்கா. நான் அப்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பரவாயில்ல சகாயம் அப்படி இப்படின்னு கொண்டு வந்துட்ட பத்தியா சூப்பராக, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தாலும் இன்னைக்கு நல்லா கொண்டு வந்துருச்சு, எப்படியோ பிடிச்சி அவ்வளோ மோசமாக இருந்தவனையும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. ஸ்கூலில் சொல்லுவாங்க, டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு அதே என்ன ஆயிடுச்சு, வீடு கட்டலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தோம் நாங்கள் அந்த டைமில்.
அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன்லாம் எனக்கு குடுத்துட்டீங்க.
ஆமாம், சோஃபிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சாச்சு. இந்த 5 வருஷத்துலேயே இதெல்லாம் நடந்துச்சு. ஒரு ஃபஸ்ட் ஹோலி கம்யூனியன்னு ஒன்று சோஃபி ஃபங்க்ஷன், அதுவும் ஃபங்க்ஷன் மாதிரி வீட்டில் வச்சோம். அதுக்கப்புறமா பெரிய பிள்ளையானதுக்கும் அதுவும் ஒரு ஃபங்க்ஷன் நடத்திட்டோம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்தது.
ம்.
அப்புறம் தானே வீடு கட்டினோம்.
ஆமா, ஆமா.
வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த ஃபங்க்ஷன்லாம் நடத்தி முடித்தோம். மண்டபம் பிடிச்சி தான் எல்லாருக்கும் சொல்லி நல்லா செஞ்சோம். அப்போல்லாம் ஜாலியாக எல்லாம் பண்ணுவார், எல்லா வேலையும் பண்ணுவார். ஆனாலும் இந்த குடிக்கிறதையும் வச்சுருந்தார். அதுக்கும் ஒரு பயம் ஓடும், ஏன்டா சனிக்கிழமை, ஐயோ சண்டே வந்துடுச்சு, சாட்டர்டே வந்துடுச்சுன்ற ஒரு அலறல் வரும் எனக்கு. பிள்ளைங்களுக்கும் இருக்கும். அவர் வர்றதுக்குள்ளே படுக்க வச்சுருவார். ஏய் சாப்பிட்டு தூங்கிடு தூங்கிடு எல்லாம், இல்லைன்னா அப்புறம் கத்திக்கிட்டே இருப்பார் அப்படின்ட்டு அப்படி படுக்க வச்சு, அவரும் வந்தோடனே தூங்கிட்டாங்களா, தூங்கிட்டாங்க, தயவுசெய்து நீங்களும் சாப்பிட்டு படுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி எல்லாம் கரெக்டாக பண்ணுவோம். 8, 8:30க்கெலாம் தூங்கிடுவோம் ஸ்கூலுக்கு.
8:30யா?
8:30யா 7:30யா?
ஆ? 6:30 மணிக்கெல்லாம் வந்து படுக்க வச்ச ஆளுங்கன்னா நீங்க மட்டும் தான் இருப்பீங்க.
<laughs>
படுங்கடா, தூங்குங்கடா அப்படின்ட்டு.
ஆமாம், சீக்கிரம் படுத்ததுனால தானே காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு 5 மணிக்கெலாம் எழுந்திருப்போம், சமைப்போம். எல்லாம் விதவிதமாக சமையல் இருக்கும் எங்களோட சமையல். அப்போல்லாம் நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா இல்லை கூட ஹெல்ப் பண்ணுவார், அவரும் ஹெல்ப் பண்ணுவார், மாமா எங்கள் மாமனார் பண்ணுவார்.
ம்.
எல்லாம் பண்ணி சமையல் சூப்பராக இருக்கும். வெரைட்டியாக கொண்டு போவோம் ஸ்கூலுக்கு.
அப்பா இறந்தாங்க இல்லையா? அத சொல்லலையே!
அதுக்காக தான் அப்பா வேலைக்கு போன பிறகு தானே இறந்தாங்க.
ஆமா.
அப்பாயி.
நாங்க வளர்றதுக்கு முன்னாடியே அப்பா இறந்துட்டாங்க.
ஆமா. போன ஆமா, ஆமா, ஆமா. ஏன் அப்டின்னா, 99ல வேல கிடைச்சுச்சுல்ல.
ஆமா.
2001ல அப்பாயி இறந்தாங்க.
ம்.
2001ல அவங்க அப்பாயி ரொம்ப முடியல. ஐயோ! அவங்க தெய்வம் மாரி அவங்க. எவ்ளோ பேருக்கு பிரசவம் பார்த்தவங்கல்ல. எத்தன குழந்தைங்க அவங்க பார்த்து பிறந்த பிள்ளைங்கலாம் எல்லாருமே வந்தாங்க. அவங்க இறந்தப்ப. பக்கத்துல இருக்கிறவங்கலாம் வந்து வந்து கேட்டு கேட்டுட்டு பார்த்துட்டுலாம் போவாங்க. ஆனா அதுவரைக்குமே 2 பேரும் ஜோடியா போவாங்க. எங்க மாமனாரும், மாமியாரும் கோயிலுக்கு போகும்போது ஜோடியா கை பிடிச்சு அழகா கூட்டு போயிட்டு வருவாரு. பக்கத்திலேயே எங்களுடைய சர்ச் இருக்கு. எங்க ஸ்ட்ரீட்லயே இருந்துச்சு. பக்கத்து ஸ்ட்ரீட்டு. 3rd ஸ்ட்ரீட்ல சர்ச்சு. நாங்க எங்களுது 2nd street வீடு. அப்படியே கூட்டிட்டு போயிட்டு வருவாரு. டெய்லி போயிருவாங்க. டெய்லி காலையில கோயிலுக்கு போயிருவாங்க 2 பேருமே எழுந்து. நான் எழுந்து சமைச்சிட்டு இருப்பேன். அவங்க 2 பேரும் கோயிலுக்கு போயிருவாங்க. அந்த மாரி போவையில ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? என்னைய நீ சமைச்சுக்கிட்டு இரு. அது ஸ்டார்ட்டிங்ல. சமைச்சுக்கிட்டு இருப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன் கோயிலுக்கு. குக்கர்ல வச்சு குடுத்துட்டாங்க. குக்கர்லயும் சமைச்சது இல்லல்ல நானு. எங்க வீட்ல தான் செஞ்சது இல்லையே. குக்கர்ல சமைக்கணுன்ட்டு தாளிச்சேன், மூடுனேன். அத எனக்கு அந்த விசில் எடுத்துட்டு ஓப்பன் பண்ணணுன்றது எனக்கு தெரியல. அவசரத்துக்கு வேக வேகமா போட்டு இப்படி ஆட்டி ஆட்டி இப்படி படார்னு தொறந்து அப்படியே எல்லாம் ஓடிட்டேன், தள்ளி ஓடிட்டேன். என் மேல படல. தப்பிச்சேன் நானு. எல்லா சாம்பாரும் கீழ தான் கொட்டிடுச்சு. வந்து நல்லா திட்டுனாங்க.
அச்சச்சோ!
கொட்டிடுச்சு எல்லாம், பாதி சாம்பார் அப்படியே கொட்டிடுச்சு குக்கர்லேருந்து. அப்புறம் வந்து சொன்னாங்க, அந்த விசிலை எடுத்து விட்டுட்டு எங்கள் மாமனார் சொன்னார், இவர் வேலைக்கு போயிட்டார் சீக்கிரமாக, அன்னைக்கு எதுக்கோ அவசரமாக போகணுன்னு போயிட்டார். அவர் இருந்தால் அவர் பார்த்துக்கிடுவாருன்னு வைங்க, விட்டுட்டு போயிட்டார். அப்புறம் சரின்ட்டு அது அந்த மாதிரிலாம் நடந்துருக்குது. அப்புறம் 2 பேரும் வருவாங்க. வந்தோடனே அத்தை படுத்துருவாங்க. அப்புறம் ஒரு காஃபியை போட்டு கொடுத்து குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு வேலைக்கு போவேன். இப்படி போய்கிட்டு இருக்கையிலேயே அத்தைக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. ரொம்ப முடியாமல் ஆயிட்டாங்க. ஒரு நாள் இவரு எல்லாரும் தான் இருக்கோம். நைட்டு ஒரு 10 மணிக்கு ஒரே அவங்களுக்கு இருமல் இருமல் வருது. அப்புறம் சளி, அப்படியே கர் கர்னு சவுண்டு வேற கேட்குது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். சுடு தண்ணி வச்சு கொடுத்தேன். அப்புறம் என்னென்னமோ இந்த சீரக தண்ணி அப்படி இப்படின்னு எல்லாம் வச்சு கொடுத்தோம். முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே அந்த சவுண்டோடையே உட்காந்துருந்தாங்க. படுக்க முடியல, படுத்து தூங்கலாம் முடியல அவங்களால. நானும் தூங்கலை. அதோட அப்படியே இவங்களாம் தூங்குறாங்க, அவங்கள நான் பார்த்துக்கிட்டே இருந்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன். எங்கள் மாமனார் என்ன பண்ணார் அன்னைக்கும், சரி நீ படுத்திருப்பா சபத்தியம்மா, செபஸ்தியம்மாள் எங்கள் மாமியார் பேர், சத்தியம்மா படுத்துக்கோ நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க எங்கள் மாமா. ஐயோ இவங்க என்ன கோயிலுக்கு போயிட்டாங்களே அத்தையை விட்டுட்டுன்னு நானும் உட்காந்தே இருந்தேன். விடிய விடிய உட்காந்துருந்தேன் அன்னைக்கு அவங்களோட. விடிய விடிய உட்காந்து அத்தை நீங்கள் தண்ணி கேட்க கேட்க கொடுத்துட்டு அவங்க பக்கத்துலேயே உட்காந்துருந்துட்டு அந்த கட்டில் மேலே. அப்புறம் விடிகிற நேரம் எனக்கு தூக்கம் வந்துருச்சு. செம்ம தூக்கம். அவங்க பக்கத்தில் தான் அப்போ கூட அவங்களும் ஒரு பக்கம் அப்படி சாஞ்சாங்க. அந்த சவுண்டு வாசல், எங்கள் வீடு நல்லா லாங்காக இருக்கும், ரோட்டில் போய் நின்றா கூட அந்த சவுண்டு கேட்குது, வெளியே ரோட்டில் கேட்குது. அவ்வளோ பெரிய சவுண்டு. அந்த அதுக்கு பேர் அந்த என்னது சேட்டுமே இழுக்குது அப்படின்னு சொல்லுவாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த சவுண்டை அப்படிலாம் இருந்து அப்புறம் 2 பேருமே படுத்துட்டோம். நானும் படுத்துட்டேன், அவங்களும் படுத்துட்டாங்கன்னு நான் பார்த்தா அவங்களுக்கு உயிர் போயிருக்கு. நானும் அவங்க பக்கத்தில் இருந்துட்டு கண்ணை இழுத்துருச்சு கடைசியாக. அவங்களும் தூங்குறாங்க. மாமா வந்து எழுப்புறாங்க, சௌத்தியமா சௌத்தியமா. நான் தான் முதல்ல எழுந்துருச்சேன், அவங்கள எழுப்பையில. என்னடா எழுப்புறாங்களே நம்ம தூங்கிட்டோமோ அப்படின்னு எழுந்து பார்த்தா ஒன்றும் இல்லை, இறந்துட்டாங்க அத்தை. அதோட அப்புறமா அன்னைக்கு அந்த 2001 தான் அத்தை இறந்தாங்க. அதோட அப்படியே வச்சு அவங்கள கோயிலுக்கெல்லாம் கொண்டு போய் எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வீட்டில் இறந்தவங்க அவங்க. அதே வருஷத்தில் எங்கள் அத்தை இறந்த வருஷத்தில் எங்கள் அப்பா அங்கே வந்தாங்க. எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க. ஆயுத பூஜை டைமு. அந்த டைமில் வந்து உடம்பு முடியாமல் ஆயிட்டாங்க எங்கள் அப்பா. தம்பி இல்லை, எங்கள் அத்தை வந்து அக்கா, எங்கள் அப்பா வந்து தம்பி. ரொம்ப பிடிக்குமா இந்த தம்பியை. ஏன்னாலும் சண்டைக்கார தம்பி. என் வீட்டுக்காரரு அவரை மாதிரி தான் இருப்பாங்க, எங்கள் அப்பா மாதிரி தான், தாய் மாமா மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கணக்கில் எங்கள் அப்பா மாதிரியே இவர் இருப்பார். எல்லா வேலை விஷயமும் செய்வார். எங்கள் அப்பா அந்த மாதிரிலாம் செய்வாராம். அப்புறம் எங்கள் அப்பா இங்கே வந்து லாஸ்ட்டாக எங்கள் அப்பா அம்மா இறக்கையில் எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இல்லையா, நான் தான் அதை சொல்லிட்டேன்ல.
அப்பா இறந்தாங்க. அப்பாவும் வீட்டில் வந்து திருக்க மீன் குழம்பு வைமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவரை மருமகன்கிட்ட சொன்னோன்னே அவர் ஓடி போய் வாங்கிட்டு வந்தார். வச்சு கொடுத்தாங்க. நல்லா தான் சாப்பிட்டாங்க. நல்லா சாப்பிட்டு அவங்க நைட்டு படுக்கிறாங்க. நைட்டெல்லாம் நெஞ்சு வலிக்குது, ஹார்ட் அட்டாக் மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே குப்புற இப்படி படுத்திருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் ஒன்றுமே இல்லை, கம்முன்னு படுத்திருந்தாங்க. அப்பா எந்திரிங்கப்பானா திருப்பினா உருப்புனா ஒன்றுமே இல்லை. அப்படி ஒரு சவுண்ட் வந்துச்சு. அவ்வளோதான். அப்பாவும் இறந்துட்டாங்க அதே வருஷத்தில். அத்தை இறந்து 10 மாதம் கழிச்சு எங்கள் அப்பா அந்த எங்கள் வீட்டுக்கு வந்து தான் இறந்தாங்க. அப்புறம் அப்பாவும் எல்லாரும் வந்துட்டாங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு இங்கே வச்சு தான் எடுத்தோம். எங்கள் வீட்டில் அக்கா வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. இங்கேயே முடிச்சாச்சு எல்லாமே. அப்பா இறந்து முடிச்சாங்க. அப்போ அது எல்லாத்தையும் என் வீட்டுக்காரர் நல்லா பார்த்துக்கிட்டாரு. எல்லாரையுமே நல்லா பார்ப்பாருப்பா. நல்லா வேலை இல்லை, காசு வருமானம் இருக்குல்ல, அதனால நல்லா அந்த சந்தோஷத்தில் ரொம்ப நல்லா பார்த்துக்கிடுவாரு.
ம். சந்தோஷமா இருந்திருக்காங்க.
நானும் எனக்கு அவருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடந்துக்கிடுவோம், நானும் பார்த்துக்கிடுவேன். அப்படிலாம் எல்லாம் பண்ணி வீடு கட்டலான்ட்டு ஆரம்பித்தோம். மாமா இருக்காங்கல்ல, எங்கள் மாமா அப்படியே கன் மாதிரி இருப்பார். அப்படி இருக்கணும்னு தான் எங்களுக்கெல்லாம் ஆசை. அவர் பார்த்தா பார்க்க நல்லா இருப்பார் ஆள். காட்டுறேன் ஃபோட்டோவில். அப்புறம் அவர்கிட்ட சொன்னோம், மாமா அந்த வீடு அது ஒழுகுச்சு. எப்படின்னா அந்த தளம் வீரல் விட்டுருச்சு. மாமா கட்டின வீடு வந்து வீரல் விட்டுருச்சு தளத்தில். கைப்பிடி செவுரு வைக்கல, தளத்தை பூசலை அப்போ அவங்க கட்டினப்போ. அதனால் வீரல் விட்டு நாங்கள் படுக்கிற இடத்துக்கு நேராக பீரோ இருக்கிறதுக்கு நேராக அப்படியே சொட்டு சொட்டாக ஊற்றும் தளமே. என்னடா இது தளமே ஒழுகுறது, ஓலை வீட்டில் தான் இருந்து ஒழுகுச்சுன்னு பார்த்தா அது கல் வீட்டில் கூட ஒழுகுதே அப்படின்னு வருத்தப்படுவோம். இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, பார்க்கலாம் எப்போ நடக்குதோ அது நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடைசியாக அவர் வேலைக்கு போன பிறகு இது ஒரு நினப்பு வந்துருச்சு. அப்போ கேட்டோம், மாமா கட்டலாமா வீடு கட்டலாமா, பக்கத்தில் இடம் வேறு நல்லா அதே வீடு இருக்கிற அளவுக்கு பக்கத்தில் பாதி இடம் இருந்துச்சு. சரி சேர்த்து கட்டிடலாம், பெரிய வீடாக கட்டிடலாம், 850 ஸ்கொயர் ஃபீட்டு அந்த இடம் மொத்தமாக ரெண்டும் சேர்த்து அப்படின்னு கேட்டு மாமாவுக்கு ஒரு கவலை வந்துருச்சு. என்னடா அது நம்ம வீடை உடச்சிருவாங்க போல, நம்ம கட்டின வீடை. அதில் ஒன்றுமே இல்லை அந்த வீட்டில், அதாவது ஒன்றும் சும்மா 4 செவுரு ஒரு தளம் போட்டு வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அது எங்களுக்கு யூஸ் ஆச்சு. ஒரு 5-6 வருஷம் நல்லா இருந்தோம் அந்த வீட்டில் தான். இப்போ இவங்களாம் வளர்ந்த உடனே இடம் பத்தவே இல்லை, சுத்தமாக இடம் இல்லை. சரி கட்டலாம் மாமா, பக்கத்தில் சும்மா தானே கிடக்கு இடம் அப்படின்னு ஆரம்பித்தோம். இதுதான் சோஃபி தாத்தா, கிரகோரி தாத்தா.
எனக்கு ரொம்ப பிடிச்ச தாத்தா.
அதுக்கு ஃபஸ்ட் ஹோலி கம்யூனியன் சோஃபிக்கு கொடுக்கும்போது தாத்தாவோட நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். வீட்டில் தான் பண்ணோம். வீடு நல்லா இடம் பெருசாக இருக்கும், பக்கத்துலலாம் இடம் இருக்கும்ல, அதனால் வீட்லேயே பண்ணிட்டோம்.
ம்.
தாத்தா வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து அந்த எங்கள் மாமனாரை காட்டுறதுக்கு தான்.
<laughs>
எப்படி இருக்காங்க பாருங்க, கன்று மாதிரி இருப்பாங்க. இப்படி ஃபோட்டோவில் அப்படி இருக்காங்க, இன்னும் நேராக பார்த்தா நல்லா இருப்பாங்க.
சோஃபி டான்ஸ் ஆடுதுன்னு வந்து உட்காந்துருக்காங்க. அன்பியம் நடக்கும் எங்கள் சர்ச்சிலேருந்து. அன்பியத்தில் வந்து உட்காந்துருக்காங்க ரெடியாக பேத்தி டான்ஸ் ஆடுறதை பார்க்குறதுக்கு. அதோட இதை எடுத்து வச்சுருக்குறோம். பழைய வீடு இது வந்து பழைய வீடு. இந்த பழைய வீட்டில் ஒரு ஓரத்தில் வந்து ஸ்க்ரீன் போட்டு எடுத்தது. வீடு கூட இதில் இருக்கும் ஒரு இதில். இதான்ப்பா பழைய வீடு, எங்கள் வீடு.
எங்க அப்பா.
இது சோஃபி அப்பா, இது என் அண்ணன்.
ஆ.
என் அண்ணன், நான், சின்ன குட்டி பையன் ஓடியான்ட்டான் என் பக்கத்தில் வந்து நிற்கிறேன் அண்ணனோட.
இதுதான் ஹாலு. அந்த பக்கம் இந்த இதுக்குள்ள போனா ரூமு.
இதுக்கு பின்னாடி இந்த ஹாலுக்கும் பின்னாடியே ரூம்பு,
அதுக்குள் பின்னாடி ஒரு ரூமு. அதுக்கும் பின்னாடி கிச்சனு.
கிச்சனோட அப்படியே கண்டினியூவாக இருக்கும். நீட்டாக ஒரே வால் மாதிரி நீட்டாக வீடு, ஹாலு அவ்வளோதான்.
ஆமா.
இது முடிக்கிற இடம். அந்த ஹாலில் சின்னதாக தான் இருக்கும் ஹாலும். அதில் தான் எல்லாமே நடந்துச்சு. சாப்பாடு போட்டது வச்சது எல்லாமே இங்கே தான். அதான் இந்த வீடு, இதை அடிச்சிடுவோம், இதை உடச்சிட்டு கட்டுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்குள்ளே என்னென்ன நடந்துச்சுன்றதை அப்புறம் நான் சொல்கிறேன்.
ஓகே.
பழைய வீடை காட்டிட்டேன்.
<laughs>
இதுதான் பழைய வீடு. சரி, ஓகேயா?
ஓகே. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.